Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி ECRல இருக்க மச்ச நாராயண பெருமாள் கோவில் போகலாம் வாங்க. பௌர்ணமிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், கடற்கரையோடு சேர்த்து பார்க்குறதுக்கு. ECR ரோட்டில் பயணிக்கும் பொழுது உத்தண்டிக்கிட்ட ராஜாஜி சாலைன்னு இருக்கும். அதுக்கிட்ட நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தோன்னா இந்த ஆலயத்தை பார்க்கலாம். உத்தண்டியில் அமைஞ்சிருக்க இந்த பெருமாளோட தசாவதாரங்களில் முதல் அவதாரம், தசாவதாரங்கள் உங்களுக்கு தெரியும். அதில் இருக்கக்கூடிய முதல் அவதாரமான மத்சாவதாரம், இதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. 25 வருஷத்துக்கு முன்னே சின்மயா மிஷனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அன்பர் இந்த இடத்த தானமாக கொடுத்துருக்கார். அந்த இடத்துல தான் இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் அமையப்பட்டிருக்கு. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா மேலெல்லாம் ஒரு கூரை மாதிரி போட்டிருக்கிறது, மூடி இருக்கிறது அப்படி இல்லை, ஓப்பனாக இருக்க மாதிரி இருக்கும். சுற்றி பார்த்திங்கன்னா கோபுரங்கள் அடிப்படையாக கொண்டு தான் நம்ம ஆலயங்களை பார்ப்போம். இங்கே கோபுரங்கள் எதுவும் கிடையாது, விமானங்கள் எதுவும் கிடையாது. ஃபுல்லாமே எல்லாமே கிரானைட் கல்லில் வச்சுட்டு இதை மாதிரி சுற்றி பார்த்திங்கன்னா நம்ம அமர்ந்து சுவாமியை தரிசிக்கிறதுக்கு, தியானம் செய்கிறதுக்கு ரொம்ப அருமையாக வந்து வழிவகைகள் செய்திருக்காங்க. 108 திவ்ய தேசங்கள், இது அடிப்படையில் 108 தூண்கள் வைத்திருக்காங்க. 1008 விஷ்ணு பகவானோட திருநாமங்கள் எல்லா மொழிகள்லையும் இந்த கல்லை பார்த்திங்கன்னா பொறிச்சு வச்சுருக்காங்க. சுவாமி நின்றுருக்க இந்த இடத்த சுற்றி ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது. அதில் தாமரை பூக்கள் அதெல்லாம் இருக்குது. இதுக்கு கீழே ஒரு ரவுண்ட் நம்ம கீழே போகிறோம் போது கூழாங்கல்லாம் பதிச்சிருப்பாங்க. அதில் சுற்றி சுற்றி நடந்து வரும், பெருமாளையும் சுற்றின மாதிரி இருக்கும். அக்குப்ரெஷர் முறையில் நமக்கு பாதங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது வெளியில் நடக்கும்போது ஏற்படுது, இதமாக இருக்கும். அதுக்காக நிறைய பக்தர்கள் வெளி பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா சுற்றி வராங்க. மேலே உள்ளே வரணும் பொழுது இந்த பௌர்ணமி நிலவை இங்கேருந்து நம்ம அமர்ந்து தரிசிக்கும் பொழுது ரொம்பவே அழகாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மாலைகளை பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு தீபாராதனையை காட்டுவாங்க. காசியில் எப்படி தீபாராதனை காட்டுறாங்களோ அதே மாதிரி கடலை பார்த்து காட்டுவாங்க. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை பொழுது நீங்கள் போகிறீங்கன்னும் பொழுது அந்த தீபாராதனையை தவறாமல் பார்க்கலாம். முக்கியமாக இதை மாதிரி பௌர்ணமி வெளிச்சத்தில் இங்கே நம்ம மச்ச நாராயண பெருமாளை பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்தசாரதி கோவில் போகிறோம், அங்கே மீசை வச்சுட்டு எப்படி அழகாக இருக்கார் விஷ்ணு பகவான், அதே மாதிரி தான் பார்த்தசாரதி பெருமாளை பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. மீசை நல்லா பார்த்தசாரதி பெருமாள் மாதிரியே வச்சுட்டு கீழே பார்த்திங்கன்னா மச்சாவதாரம், கீழே வந்து மீன் உருவம் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ முகம் பார்த்திங்கன்னா பார்த்தசாரதி பெருமாள் மாதிரி இருக்குது, கீழே பார்த்திங்கன்னா மீன் மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கிரானைட் கல்லில் செய்திருக்காங்க. எல்லா இடங்கள்லையுமே பளிங்கு கற்கள் இதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஆலயம் முழுக்க முழுக்க கட்டப்பட்டிருக்கு.
ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது கீதா சாரத்தை அடிப்படையாக கொண்டு அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிற மாதிரி கிருஷ்ணர் முகப்பில் இருக்க மாதிரி இருக்குது. அடுத்தது நம்ம உள்ளே போக போக விநாயகர் சன்னதி, அடுத்தபடி மச்ச நாராயண பெருமாளை நம்ம படியேறி போய் தரிசிக்கலாம். ராமர், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி, அனுமனோட சிலை ரொம்ப பெருசாக இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்லேயே வச்சுருக்காங்க. முருகப்பெருமானுக்கு தனியாக ஒரு அறுபடை முருகர் இருக்க மாதிரி சின்ன குன்று மாதிரி அமைச்சிருக்காங்க. அது ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்தபடி கிருஷ்ணரின் திருவுருவம். அடுத்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் போய் பார்க்குற மாதிரி தனியாக பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆலயம் மாதிரி பக்கத்தில் இருக்குது. இதுக்குள்ளே சிறியவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுறாங்க. இதை நம்ம கீழே இறங்கி போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு தரிசிக்கணும் அப்படின்ட்டு தான் வந்திருந்தோம். மாலை பொழுதில் வந்து பார்க்குறீங்கன்னும் பொழுது ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவே நீங்கள் காலை பொழுதில் வந்து இங்கே பார்க்குறீங்கன்னும் பொழுது அது பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காலை பொழுதில் வந்து பார்க்கும்பொழுது எப்படி இருக்குது அதுவும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக அதையும் பாருங்கள். விஷ்ணு பகவான் சன்னதி அப்படின்னா கூட இங்கே சிவபெருமான் சிலைகளோட பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு தனியாக ஒரு சன்னதி அமையப்பட்டிருக்கு. அடுத்தபடி 108 தூண்கள் அமைஞ்சிருக்கு. அதில் 1008 நாமாவளிகள் விஷ்ணுவோட பெயர்கள் இருக்குது. அது என்னென்ன மொழின்னு பார்த்திங்கன்னா தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் இந்த மொழிகளில் விஷ்ணு பகவானுக்கு என்னென்ன பெயர்கள் இருக்குது எல்லாமே இதில் இருக்குது. கண்டிப்பாக விஷ்ணு பகவானோட பெயர்கள் 1008 பெயர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது இங்கே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் நீங்கள் படிச்சுக்கலாம். இங்கிலீஷில் இருக்குது, சான்ஸ்கிரிட்டில் இருக்குது, தமிழில் இருக்குது. இங்கே பார்க்கக்கூடிய இந்த சின்ன குழந்தைகளுக்கான ஆலயம் மாதிரி இருக்குது. சின்ன கேட் மாதிரி திறந்துட்டு உள்ளே போகிறோன்னும் பொழுது இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா தனியாக விநாயகருக்கு ஒரு சன்னதி, அடுத்தது முருகருக்கு ஒரு சன்னதி, அடுத்தபடியாக ராமர், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி, ஆஞ்சநேயர் இவர்களுக்கு தனி சன்னதி. இது நமக்கு பெரியவர்கள் உள்ளே செல்கிறதுக்கு அனுமதி கிடையாது. சின்ன சின்ன கேட் மாதிரி இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு குழந்தைகள் மட்டும் உள்ளே போயிட்டு தரிசிச்சுட்டு வர்றதுக்கு. அடுத்தது இங்கே இருக்க இந்த கதைகளை மையப்படுத்தி இருக்க அந்த சிலைகளை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருக்காங்க. உள்ளே வரணும் போது மனசுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே அமைதியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பகல் பொழுதில் வரதை தவிர்த்துட்டு 6 மணிக்கு மேலே வந்து இங்கே தீபாராதனை, ஞாயிற்றுக்கிழமை மாலை மட்டும்தான் தீபாராதனை. சிலர் சொல்லுவாங்க டெய்லியுமே 6 மணிக்கு தீபாராதனை இருக்குது அப்படின்ட்டு. அதை அடிப்படையாக கொண்டு வராதிங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது தான் சீதா பிராட்டி, ராமர், லக்ஷ்மணர், அனுமன் அவர்களுக்கான தனி சிலைகள். இங்கே வந்து நமக்கு உள்ளே அலௌடு இல்லை, ஜஸ்ட்டு நம்ம வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வெளியில் வந்தாச்சு. குழந்தைகள் வராங்கன்போது உள்ளே போயிட்டு அவங்க எல்லா சிலைகளும் பார்க்கலாம்.
இங்கேருந்து பார்க்கும் பொழுது அந்த 108 தூண்களும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு பாணியில் நம்ம கோவில்கள் பார்த்துருப்போம். நல்ல ஒரு விமானம் பொருத்தியபடி சுற்றியும் பார்த்திங்கன்னா பிரகாரம் இருக்க மாதிரி இது பார்க்குறதுக்கு ஒரு மாடர்னைஸ்டான ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்குள்ளே நம்ம போகும்பொழுது தியானம் செய்கிறதுக்கு மன அமைதிக்கு ஒரு ரம்மியமான இடம் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி பௌர்ணமி நாட்களில் நீங்கள் போக தவறாதீங்க. இந்த அலை ஓசை கேட்கும் பொழுது இங்கே இருக்க மச்ச நாராயண பெருமாளை பார்த்துட்டு நீங்கள் ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை அப்படியே உச்சரிச்சுட்டே இருக்கீங்க, தியானம் பண்ணுறீங்கன்னும் பொழுது மனசுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ இதமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த அனுபவத்தை நீங்கள் ஒரு பௌர்ணமிக்கு போயிட்டு கண்டிப்பாக அனுபவித்து பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் உள்ளே இருக்க பீச்சுக்கும் போயிட்டு வந்தாச்சு. ரொம்பவே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். பகல் பொழுது வந்து இங்கே நாங்கள் பார்த்துருக்கோம். அதோட இந்த ஈவினிங்கில் வரோம் பாருங்கள், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக என்னோடய கருத்துன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்தீங்கன்னா நீங்கள் ஆராதனை பார்க்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு வரோன்னும் பொழுது இதை மாதிரி பௌர்ணமி வெளிச்சத்தில் நம்ம மச்ச நாராயண பெருமாள் பார்க்குறது ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இந்த ஆலயத்தில் பெருமாளை தரிசிக்கிறதாகட்டும், அந்த அக்குப்ரெஷர் முறையில் நம்ம வாக்கிங் போகிறதாகட்டும், தியானம் செய்கிறதாகட்டும் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு அங்கங்கே வந்து நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு பெரிய மனசு இல்லாமல் கிளம்பணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பெரியவர்கள் வராங்கன்னும் பொழுது ஒரு ஆலயத்தை தரிசித்த ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு யோகா பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆலயத்துக்குள்ளேயே சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க. அங்கே அமர்ந்து தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைகள் வராங்கன்னும் பொழுது நம்ம இந்த பின்னாடியே பீச் இருக்கிறதால இப்போ பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் ஃபுல்லாக போட்டுட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பகல் பொழுது போய் பார்க்கும் பொழுது ஒரு கடைகள் கூட கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தோன்னா நிறைய கடைகள் அதிகமாகிடுது. குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு அதுவும் அதிகமாகிடுது. அடுத்தபடி இப்போ அந்த பஜ்ஜி போண்டா இந்த கடைகள், அடுக்கி வச்ச பொருட்கள் மேலே அந்த ரிங்கு போட்டு விளையாடுறது, கிளாஸ் எல்லாம் அடுக்கிட்டு அதில் பாலை தூக்கி போட்டு விளையாடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக குழந்தைகள் பொழுதுபோக்குக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த இடத்துல. குழந்தைகள் பெரியவர்கள் எல்லாருமே பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமான இடம் சொல்லலாம். கண்டிப்பாக ECRல இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பொழுதுபோக்கு இடம், அடுத்தது மனதுக்கு அமைதி ஏற்படுத்தக்கூடிய ரம்மியமான இடம் அப்படின்னு இந்த இடத்த நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் இந்த ECR சாலையில் என்னென்ன இடங்கள் இருக்குது அதை தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த பதிவெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வகையில் நீங்கள் ஒவ்வொரு இடங்களையும் இந்த பதிவுகள் மூலமாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு போது உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். அப்போ தான் ஒரு சண்டேவோ இல்லை ஒரு பௌர்ணமியோ அவங்களுக்கு போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.